மிக்ஜாம் புயல் மற்றும் வெள்ள நிவாரணமாக முப்பத்தேழாயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு கோடி ரூபாய் வழங்க கோரிய வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு முறையிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் மிக்ஜாம் புயல் மற்றும் மழை வெள்ளத்தால் சென்னை, தூத்துக்குடி உள்ளிட்ட எட்டு மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. இதையடுத்து புயல் மற்றும் வெள்ள நிவாரணமாக ஒன்றிய அரசு முப்பத்தேழாயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு கோடி ரூபாய் வழங்க வேண்டும் என தமிழ்நாடு அரசு வலியுறுத்தியது. ஆனால் ஒன்றிய அரசு நிவாரண நிதி வழங்காத நிலையில் நிவாரண நிதி கோரி உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு வழக்கு தொடர்ந்தது. இதன் பிறகு ஒன்றிய அரசு நிவாரண நிதியாக இருநூற்று எழுபத்தாறு கோடி ரூபாய் மட்டுமே அறிவித்தது. இந்நிலையில் புயல் மற்றும் வெள்ள நிவாரணம் கோரிய தமிழ்நாடு அரசின் வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அமர்வில் மூத்த வழக்கறிஞர் வில்சன் முறையிட்டார். இதையடுத்து தமிழ்நாடு அரசின் வழக்கை அவசர வழக்காக விசாரிப்பது குறித்து பரிசீலிப்பதாக தலைமை நீதிபதி சந்திரசூட் அமர்வு உறுதியளித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.